ஆண்டாளும் தோழிகளும் ஐந்தாவது தோழியை இப்போது எழுப்புகிறார்கள். இந்த பெண் எப்படிப்பட்டவள் அப்படின்னா, இவள் அந்த ஊர்லேயே ரொம்ப முக்கியமானவள். அந்த கோஷ்டிக்கு ஒரு ஒரு குழுவுக்கும் இவர்தான் ரொம்ப முக்கியமான நபர் என்று சொல்வார்கள். அது போல முக்கியமான ஒரு பெண், அவளை எழுப்புகிறார்கள். பத்தாவது பாசுரம். நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய் மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார் நாற்றத்துழாய்முடி நாராயணன் நம்மால் போற்றப் பறைதரும் புண்ணியனால் பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகரணனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்ற அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். இந்த பெண் என்ன பண்ணிட்டாளாம், இவள் கண்ணனுக்கு பக்கத்து வீட்டுக்காரி. அதனால என்ன பண்ணாலாம், கண்ணனுடைய வீட்டுக்கும் இவள் வீட்டுக்கும் ஒரே தாய் சுவர். அந்த தாய் சுவர்ல இவளுடைய பள்ளி அறையில ஒரு சின்ன துவாரம் பண்ணாளாம். அந்த துவாரத்தின் வழியா அப்பப்ப கண்ணன் வந்து இவளை சந்திச்சுட்டு போறானாம். அதனால இவளை சொல்றா, நோற்று சுவர்க்கம் புகுகின்ற அம்மனாய். இந்த இடத்துல ஸ்வர்க்கம்னா கிருஷ்ணானுபவம்னு அர்த்தம். கண்ணனை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம், அதுதான் அடியார்களுக்கு ஸ்வர்க்கம். இந்த தேவலோக ஸ்வர்க்கத்தை அடியார்கள் மதிக்க மாட்டார்கள். அப்போ நோற்று சொர்க்கம்னா நாங்கள்லாம் நோன்பு நோற்று பெற வேண்டிய சொர்க்கமாகிய கிருஷ்ணானுபவத்தை நோற்காமலேயே பெற்று விட்டாயே. ஏன்னா நாங்கள்லாம் கிருஷ்ணன் அடையணுங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு நோன்பு நோக்கிறோம். நீ நோன்புக்கே வரல, உன் அறையில தான் இருக்க. ஆனா ஒரு துவாரத்தை பண்ணி வச்ச, பார்த்தா கண்ணன் வந்து உன்னை சந்தித்து விட்டு போகிறானே. இதுதான் சரணாகதியின் சிறப்பு. அதாவது பகவானை அடைவதற்காக ஏதேதோ முயற்சி என்று நாம் தேடி கொண்டு போக ஒண்ணும் பண்ண முடியாதா, நீயே கதின்னு சொல்லிட்டா நாம அவனை தேடி போக வேண்டாம், அவன் நம்மளை தேடி வந்துருவான். அப்படி வந்தவளே அம்மனாய்னா, அம்மனாய்னா தலைவின்னு அர்த்தம். ஏற்கனவே எட்டாம் பாட்டுல சொன்னவளையும் நீ தலைவி குதூகலம் உடையவள் என்று சொன்னாய். இப்ப பத்தாம் பாட்டுலயும் தலைவின்னு சொல்லலாமான்னா இங்க தலைவிங்கிறது கிண்டல். என்னன்னா தலைவர் என்ன பண்ணுவார், தன்னுடைய தொண்டர்கள் எல்லாம் நோன்பு உண்ணாவிரதம்னு இருக்க சொல்லிட்டு தலைவர் இருக்க மாட்டார். நீ அப்படி தாண்டி இருக்க, எங்களெல்லாம் நோன்பு நோக்க சொல்லிட்டு நீ தலைவி மாதிரி நோன்பே நோற்காம கிருஷ்ணன் அனுபவிக்கிறியே, அம்மா நாய் எங்கள் தலைவியே, நோற்று அடைய வேண்டிய கிருஷ்ணனை நோற்காமல் அடைந்தவளே அப்படின்னா பதிலே இல்லை அவள்கிட்டேந்து. உடனே சொன்னா, மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார். ஏமா வாசலைத்தான் திறக்க மாட்டேன்னு பார்த்தா மாற்றம்னா வார்த்தை, வாயையும் திறக்க மாட்டியா வார்த்தையும் சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்டா, அதுக்குள்ள இங்க ஒரு தோழி சொன்னாலாம், உள்ள கிருஷ்ணன் இருக்காண்டி அதனாலதான் பேச மாட்டேங்கிறா அப்படின்னு சொன்னாலாம். இதுக்கு மட்டும் அவன் பதில் சொன்னா, இல்ல இல்ல இங்க கிருஷ்ணன் எல்லாம் இல்லைன்னா. இவ உடனே சொன்னா, இல்லையே நாற்றத்துழாய் முடி, அவனுடைய திருமுடியில் அணிந்திருக்கக்கூடிய துளசியின் வாசனை மட்டும் வரதே நாற்றத்துழாய் முடின்னா. அந்த பெண் சொன்னா, இல்ல இல்ல பத்து நாள் முன்னாடி கிருஷ்ணன் வந்தான், அந்த துளசி வாசனை இப்ப வரைக்கும் வீசுறது, அந்த துவாரத்தெல்லாம் நான் கதவு போட்டு பூட்டு போட்டு அடைச்சுட்டேன்னா.
அவ பதில் சொன்னா, என்னடி காது குத்துறியா? அவன் யாரு? நாற்றத்துழாய் முடி நாராயணன். நாராயணன்னா நாரங்களாகிய எல்லாவற்றையும் தனக்கு அயனம் இருப்பிடமாக கொண்டு எல்லாத்துக்குள்ளயும் இருக்கக்கூடியவன். பூட்டுக்குள்ளேயும் இருக்கான், கதவுக்குள்ளேயும் இருக்கான், சாவிக்குள்ளேயும் இருக்கான். அவன் வரமாட்டானா நாராயணன்னா? உடனே அந்த பெண் பார்த்தா, இருக்கலாமா, அதுக்காக என்ன தேடி வருவானான்னா? வருவான். ஏன்னா நம் மால், மால் அப்படின்னா வெறித்தனமான அன்பு கொண்டவன் அர்த்தம். நம் மால் அடியார்கள் மீது வெறித்தனமான அன்பு கொண்டவன். சரணம்னு காலில் விழுந்துட்டா எல்லா தடைகளையும் மீறி அந்த பக்தனை தேடி வந்துருவான் பகவான். அந்த மால் அன்பு கொண்டதால் உன்னை தேடி வந்திருக்கான்னா. இவ சொன்னா அதெல்லாம் இல்லைன்னா. சரி பரவாயில்ல, அதுக்காக நீ ஏமா தூங்கணும், அப்பவா நம்ம கிருஷ்ணனை தேடி போவோம், நோன்பு நோக்கவா. பண்டொரு நாள் புண்ணியனால் பண்டொரு நாள். அந்த புண்ணியன் என்றால் ராமபிரான்னு அர்த்தம். ஏன்னா அவன்தான் புண்ணியம்னா தர்மம், தர்மமே வடிவெடுத்தவன் ராமன். அவன் எப்படிப்பட்டவன்? போற்றப்பறை தரும் புண்ணியன். நாம் அவனை துதித்தாலும் நமக்கும் பலன் தருவான். வசிஷ்டர் விஸ்வாமித்திரர் துதித்தாலும் பலன் தருவான், நாம துதித்தாலும் அனுகிரகம் பண்ணுவான். அப்போ போற்ற பறை தரும் புண்ணியனால் அந்த ராமனாலே பண்டொரு நாள் முன்னொரு சமயம் திரேதாயுகத்திலே கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும், கூற்றம் என்று சொல்லக்கூடிய யமனுடைய வாயில போய் விழுந்தானே கும்பகர்ணன், அவனும் தோற்றும் உனக்கே பெருந்துயில் தான் தந்தானோ. உங்ககிட்ட தூக்க பந்தயத்துல தோத்து போய் தன் சொத்தான தூக்கத்தையும் உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிட்டானா. பந்தயத்துல என்ன சொத்தோ அதை இழந்துருவா, அவன் சொத்து தூக்கம் உங்ககிட்ட இழந்துட்டான் போல இருக்கு, அதனாலதான் அவன் தூக்கத்தையும் சேர்த்து வச்சு நீ தூங்கிட்டு இருக்கியேமா, பெருந்துயில் தான் தந்தானோ. ஆற்ற அனந்தலுடையாய், இப்படி ரொம்ப சோம்பேறியாக இருக்கிறாயே. அருங்கலமே. அதே நேரம் அருங்கலம்னா சிறந்த ஆபரணம். எப்படி குரு பரம்பரையிலே ராமானுஜரை நடுநாயக கல்லாக ஆச்சாரிய பரம்பரைங்கிற ரத்னஹாரத்துக்கு ராமானுஜர் இருக்கிறார்னு சொல்வார்களோ, அது போல இந்த குழுவுக்கு நீ முக்கியமானவள்மா. அருங்கலமே தேற்றமாய் வந்து திற. உடனே அவ எழுந்துட்டாளாம், சரி அப்படின்னா வந்துடுறேன், கோஷ்டிக்கு முக்கியமானவள்னா வருகிறேன்னா. கொஞ்சம் தெளிவா வா, ஏன்னா நீ பாட்டுக்கு அப்படியே உறக்கத்தில் இருக்கிறாய், கண்ணனை அனுபவித்த ஆனந்தத்தோடு இருக்கிறாய், அப்படியே வந்துடாத, கொஞ்சம் தெளிவுபடுத்திண்டு சீர்படுத்தி கொண்டு, தேற்றம்னா தெளிவுன்னு அர்த்தம், தேற்றமாய் வந்து தெற என்று அவளை அழைக்க இவளும் வந்து கோஷ்டியில சேர்ந்தார். இது அப்படியே பேயாழ்வாருடைய பெருமையை சொல்வதாக ரசிக்கலாம். நோற்று ஸ்வர்க்கம் புகுகின்ற அம்மனாய், விளக்கேத்தி சேவிக்க வேண்டிய பெருமாளை விளக்கே ஏத்தாமல் முன் ரெண்டு பேர் விளக்கேற்ற, இவர் தான் சென்னை மயிலாப்பூர்ல அவதரித்தவராச்சே பேயாழ்வார். அதனால மெட்ராஸ்னா ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடாது, ஸ்மார்ட் ஒர்க் தான் பண்ணணும். அதனால திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் என்று பகவானை சேவித்தவர். மாற்றமும் தாராரோ வாசல் திறவாதார், இவர் தான் வாசலே திறக்காதவர். பொய்கை ஆழ்வாரும் பூதத்தாழ்வாரும் வாசல் திறந்தார்கள், இவர் மூணாவதா வந்தார், வேற யாருக்காகவும் வாசல் திறக்கல.
அடுத்து நாற்ற துழாய் முடி, இவருக்கு துளசியில ரொம்ப ஈடுபாடு. அதனாலதான் மூன்றாம் திருவந்தாதியில பதினான்கு பாசுரங்கள்ல துழாய் துளசி பத்தி அவர் பாடியிருக்கார். மேலும் போற்றப்பறை தரும் புண்ணியனால் பண்டொரு நாள் குற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனும் தோற்று உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. இந்த இடத்துல கும்பகர்ணன் என்றால் அது அகத்திய முனிவரை குறிக்குமா. கும்பத்தை தனக்கு காரணமாக கொண்டு கும்பத்திலிருந்து தோன்றியவர் கும்பகாரணன் அகஸ்திய முனிவர். அந்த அகஸ்தியரும் தூக்கம், அதாவது இந்த இடத்துல தூக்கம்னா பகவான்கிட்ட உள்ள ஈடுபாடுன்னு வச்சுக்கணும். ஏன்னா அகஸ்தியரைத்தான் பொதுவாக தமிழ் தலைவன் என்று சொல்வார்கள். ஆனா பேயாழ்வார் என்ன பண்ணார்னா அந்த ஆன்மீக தமிழ்ல இன்னும் அதிகமாக ஈடுபட்டு இவர் தமிழ் தலைவன்கிற பெயரை பெற்று விட்டார் அல்லவா. பேயாழ்வாருக்கே தமிழ் தலைவன்கிற பேர் உண்டு. அப்போ கும்பகாரணனான அகஸ்தியரையும் வென்று சிறந்த தமிழ் தலைவராக விளங்கியவர் பேயாழ்வார். ஆற்ற அனந்தலுடையாய், ஆனாலும் கொஞ்சம் சோம்பல் தான், ஏன்னா கடைசி வரைக்கும் விளக்கேத்தலையே. அருங்கலமே, ஆனா அதே சமயம் கலம்னா பாத்திரம், தாயாருடைய அருளுக்கு பாத்திரமானவர். அதனாலதான் திருன்னு ஆரம்பிச்சார் மூணாம் திருவந்தாதிய, திரு என்றே பூர்த்தி பண்ணார். தேற்றமாய் வந்து தெற, கொஞ்சம் நீங்க வரும்போது உங்கள் திருநாமத்தை போல வராமல் தெளிவாக வந்து கதவை திறக்க வேண்டும் என்று அழைக்கிறாள். இத்தோடு திருப்பாவையின் இரண்டாவது காட்சி நிறைவடைகிறது. இனி மூணாவது காட்சியில அடுத்த ஒரு ஐந்து தோழிகளை எழுப்ப போகிறாள். அடுத்தடுத்த பகுதிகளிலே காண்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.